அட, சூர்யா போட்டோ இங்க எப்படி? இந்த வீட்டுக்காரவியலுக்கும் அந்த வீட்டுக்காரவியலுக்கும் தான் ஆவாதே. பிறவு எப்படி அவன் போட்டோ இங்க வந்துச்சு? ஆமா, சூர்யா சின்ன பையனா இருக்கும்போதே அவியலுக்கும் அவியலுக்கும் பிரச்சனை ஆகி போச்சு, சண்டை. ஆனா இப்போ உள்ள போட்டோ இருக்குது, அது எப்படி? இதுல நம்புற மாதிரி இல்லையே, எப்படி இங்க போட்டோ வந்திருக்கும்? நான் எடுத்துட்டு வரல. இந்த வீட்டுல இருக்கவிய எல்லாரும் கோவக்காரவிய. ஒரு சமயம் அத்தை எடுத்து கொண்டு போட்டு போவளோ? அவியலுக்கு வேற வேலை இல்ல, போட்டோ எடுத்துட்டு வந்து அவிய எங்க போட போறவ? பிறகு எப்படி இந்த போட்டோ இங்க வந்திருக்கும்? என்னடா இது குழப்பமெல்லாம் இருக்கு. ஒரு சமயம் ராணிக்காவுக்கு சூர்யா மேல ரொம்ப பாசமா இருக்குமோ? அதான் போட்டோவெல்லாம் வச்சு பாத்துட்டு இருக்காவளோ? சீ சீ, அவியலுக்காவது பாசம் இருக்கதாவது. மச்சான் தான் வச்சு பாத்துட்டு இருப்பாரா இருக்கும். மச்சான் அவிய தங்கச்சி போட்டோ வச்சு பார்த்தாலும் ஒரு நியாயம் இருக்கு. இது என்ன சூர்யா போட்டோ வச்சு பார்த்திருக்காரு? மச்சான் அப்படி ஒண்ணும் தங்கச்சி பாசத்துலயும் தங்கச்சி பிள்ளை பாசத்துலயும் ஓடி வந்த மாதிரியே இல்ல. போட்டோ மட்டும் எப்படி வச்சு பார்த்துட்டு இருக்காரு? அவ்வளவுக்குள்ளேயே பாசம் ஊத்து பெருக்கெடுத்து ஓடுது. ஒரு சமயம் இருந்தாலும் இருக்கும், தங்கச்சி பையன்ல, சூர்யா தான் மூத்த பையன். சின்ன பிள்ளையில அவனை எடுத்து நல்லா கொஞ்சுவாரு. அதனால தினமும் போட்டோ எடுத்து வச்சு கொஞ்சுவாரோ என்னமோ. ஆனாலும் சூர்யாவோட போட்டோ சின்ன வயசு போட்டோ தானே இருக்கணும். இப்போ உள்ள சைஸ் போட்டோ இருக்கு. இந்த போட்டோ பார்த்தா இப்போ ஒரு வருஷத்துக்குள்ள எடுத்த போட்டோ மாதிரி தான் இருக்கு. ஒண்ணுமே புரியலையே, ஒரே குழப்பமாலாம் இருக்கு. சரி சரி, வீட்டுக்கு போனோடனே மைனிட்ட கேட்டு என்ன ஏதுன்னு அலசி ஆராய்ஞ்சிருவோம்.
சார், சார், உள்ள வரலாமா?
ஆ, உள்ள வாங்க. யார் நீங்க?
சார், நாங்க உங்க அம்மாக்கு தெரிஞ்சவிய. இங்க வேலை இருக்குன்னு சொன்னாவ, அதான் கேட்கலான்னு நாங்க வந்திருக்கோம்.
ஓ, அதுவா? ஆமா, அம்மா என்கிட்ட சொன்னாங்க, ரெண்டு பேர் வருவாங்க, வேலை போட்டு கொடுப்பான்னு சொன்னாங்க. நீங்க தானே அது?
ஆமா சார், நான் தான்.
உங்களுக்கு மிஷின்ல தைக்க தெரியுமா?
ஆ, தெரியும் சார், எனக்கு சூப்பரா தைக்க தெரியும். சார், எனக்கு தைக்கவே தெரியாது சார். ஏதாவது வேலை இருந்தா போட்டு கொடுங்க சார். புருஷன் என்னைய துரத்தி விட்டுட்டாரு. நான் வேலை இல்லாம தான் சார் இருக்கேன். எனக்கு ஒரு பிள்ளை வேற இருக்கு.
ஆ, சரிங்கம்மா, வேலைலாம் இருக்கு, வெளியே போங்க, ஸ்டாஃப் சொல்லுவாங்க.
சார், அப்புறம் இந்த சம்பளம் எவ்வளோன்னு சொல்லலையே.
அதுவும் அவங்களே சொல்லுவாங்கம்மா. வெளியே போயிட்டு என்ன வேலைன்னு கேளுங்க, அவங்களே கூட்டிட்டு போய் விடுவாங்க. போங்க, இப்பத்துல இருந்தே வேலை பார்க்க ஆரம்பிக்கலாம்.
ஆ, சரி சார், ரொம்ப நன்றி சார். சார், 2 லட்சம் ரூபாய் எத்தனை மாசம் வேலை செஞ்சா சேர்க்க முடியும்?
என்னது?
அது ஒண்ணும் இல்ல சார், அவ சும்மா உளறியா. ஏய் ஷில்பா, அவரு வேலை இருக்குன்னு சொன்னதே பெரிய விஷயம். நீ வேற சும்மா இரு, எதையாவது உளறி வேலையை கெடுத்துறாத. சார், நாங்க போயிட்டு வரோம் சார்.
ஏக்கா, வீட்டுக்கு போயிடாதீங்க, வெளியே ஸ்டாஃப் இருப்பாங்க, அவங்க கிட்ட போய் என்ன வேலைன்னு கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. எல்லாமே அவங்க டீட்டெயிலா சொல்லுவாங்க, அவங்க கிட்ட போய் கேட்டுக்கோங்க.
ஆ, சரிங்க சார், நாங்க வாரோம். வாரோம் சார்.
மைனி, மைனி.
என்ன, மறுபடியும் அங்கேயே வேலைக்கு போயிட்டு வந்துட்டியா?
ஆமா மைனி, வேலைக்கு போயிட்டு தான் வந்தேன்.
உனக்கு தான் சமையல் சுட்டு போட்டாலும் ஒழுங்கா வராதே, வேற எதுக்கு அங்கேயே வேலைக்கு போய் தொலைக்க?
மைனி, இப்ப நான் சமையல் வேலை பார்க்க போல, எனக்கு பெரிய வேலை கொடுத்துருக்காவ.
பெரிய வேலையா? என்ன வேலை? அந்த ராணி ஆபீஸ ஒண்ணி பார்க்க சொல்லிட்டாலோ?
இல்ல மைனி, வீடே இப்ப என் கையில தான் இருக்குது.
என்னது, உன் கையில இருக்கா?
ஆமா மைனி, கிளீன் போல்ட் ஆக்கிருவேன் தினமும்.
விளங்குற மாதிரி சொல்லு, விளங்காதவளே.
அது வந்து மைனி, சுத்தம் பண்ற வேலை என்னோடது. அதனால அந்த வீட்டை மொத்தமா நான் தான் சுத்தம் பண்றேன். அதனால என் கையில தான் இருக்கு வீடு.
இருக்கு இருக்கு, இதுக்குதான் இவ்வளவு பெரிய பில்டப் போட்டியாக்கும். என்னமோ வீட்டை நீ தான் அரசாட்சி பண்ற மாதிரியே பேசுன. தூத்து பொறுக்கி கழுவுடி வேலை தானே?
மைனி, அப்படிலாம் சீப்பா சொல்லாதீங்க மைனி. எனக்கு கிளீனிங் ஒர்க் கொடுத்துருக்காவ மைனி.
ஆமா, நல்லா கொடுத்தா அந்த ராணி. நீ எதுக்காக ஒத்துக்கிட்டு அந்த வீட்டுல வேலை பார்க்க? அந்த ராணி எந்த வேலை செஞ்சாலும் சரியில்லைன்னு தான் சொல்லுவா. எங்க அம்மா சொன்னா நீ அங்க வேலைக்கு போற பத்தியா உன்னை தான் சொல்லணும்.
மைனி, சும்மா போறேன், காசு வரதுல 10,000 ரூபாய் தரேன்னு இருக்காவ. அதுல உங்களுக்கு சீட்டு போனா 5,000 கட்டிடுவேன், மாமியாருக்கு ஒரு 5,000 கொடுத்துருவேன். அடுத்த மாசத்துல இருந்து 5,000 ரூபாய் நான் சேர்த்து வைக்க போறேன் மைனி. நகையா வாங்க போறேன். என் பிள்ளைய கட்டி கொடுக்க வயசுல 2 லட்சம் வந்தாலும் வந்துடும் ஒரு பவுன் நகை. அதனால அப்ப வாங்க முடியாது பத்தியில, இப்பத்துல இருந்து சேர்க்க ஆரம்பிக்க போறேன்.
இந்த அறிவாது உனக்கு வந்துச்சு, அதுவே பெரிய விஷயம். அந்த ராணி கிட்ட மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு. என்னைக்காவது அவ உன்னை கை நீட்டி அடிச்சான்னு வச்சுக்கியா, என்கிட்ட வந்து சொல்லு.
மைனி, அப்படின்னா நீங்க அவியல திருப்பி அடிச்சிருவீங்களோ?
ஏ, அவளையே நான் அடிக்கணும், உன்னை தூக்கி போட்டு மிதிப்பேன்.
மைனி, என்ன சொல்றீங்க?
ஆமா, அவ உன்னை அடிச்சானா நானும் சேர்ந்தா உன்னை தூக்கி போட்டு மிதிப்பேன். வேலைக்கு போவாதானே கேட்க மாட்டீங்க, வேற என்ன செய்ய?
மைனி, எனக்காக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு பார்த்தேன், இப்படி பண்ணிட்டீங்களே மைனி.
உனக்கெல்லாம் சப்போர்ட்லாம் பண்ண முடியாது. போவாதான் சொன்னா அங்கதான் போவேன்னு இருக்கா. ஒரு சொல் பேச்சு கேட்கல. உனக்கு எதுக்கு நான் சப்போர்ட் பண்ணணும்? அதெல்லாம் பண்ண முடியாது.
சரி மைனி, சப்போர்ட் பண்ணுங்க பண்ணாம இருங்க. என்ன அடிச்சா நீங்க சும்மா விட்டுருவீங்களா? எனக்கு உங்களை பத்தி நல்லாவே தெரியும் மைனி. இப்ப நான் வந்தது உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசறதுக்கு தான் வந்தேன் மைனி.
முக்கியமான விஷயமா? என்ன விஷயம்?
மைனி, நீங்க தான் உங்க அண்ணன் குடும்பத்து மேல பாசமே இல்லாம இருக்கிய, கோவத்துல இருக்கிய மைனி. ஆனா உங்க அண்ணன் மைனி எல்லாரும் உங்க மேல எல்லாம் எவ்வளவு பாசமா இருக்காவ தெரியுமா?
இது என்ன புதுசா இருக்கு?
உங்க அண்ணனுக்கா மைனிக்கான்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சு உங்க அண்ணனுக்கா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னது?
பாசம் மைனி, உங்க மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்காவ. உங்களை விடுங்க, உங்க மகன் சூர்யா இருக்கான்ல, சூர்யா மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்காவ.
அப்படியா? உனக்கு யார் சொன்னா?
மைனி, யாருமே சொல்லல, நானே கண்டுபிடிச்சேன்.
ஆமா, பெரிய சிபிஐ ஆபீசர் இவரு, அப்படியே கண்டுபிடிச்சிட்டாரு. எங்க அண்ணன் என் கூட பிறந்தவன், அதனால கொஞ்சோண்டு பாசம் ஒட்டிக்கிட்டு இருக்கதான் செய்யும். இத கண்டுபிடிக்க அங்க வேலைக்கு சேர்ந்தாதான் கண்டுபிடிக்க முடியுமாக்கா? எனக்கே அந்த விஷயம் நல்லாவே தெரியும். என் கூட பிறந்தவங்கனால எனக்கு எப்படி பாசம் என் மேல இருக்கோ அதே அளவுக்கு அவனுக்கும் என் மேல பாசம் இருக்கும்.
மைனி, உங்க பாசத்துல விட அவருக்கு பாசம் அதிகமா இருக்கு மைனி.
என்ன சொல்லியா?
ஆமா மைனி, எவ்வளவு பாசம் இருந்தா உங்க மகன் சூர்யா போட்டோ எடுத்து வச்சு தினமும் பாத்துட்டு இருப்பாரு.
என் மகன் போட்டோ அங்க இருக்கா?
ஆமா மைனி, டேபிள்ல உங்க மகன் போட்டோ இருந்துச்சு. நான் சுத்தம் பண்ற வேலை தானே பாக்கேன். அங்க போய் ரூமை பெருக்கலான்னு போனானா பார்த்தா அங்க சூர்யா போட்டோ இருக்கு. அப்பதான் நினைச்சேன் உங்க அண்ணன் தான் சூர்யா போட்டோ எடுத்து வச்சு தினமும் பார்த்துட்டு இருக்காரு போல. சூர்யா போட்டோ மட்டும் இல்ல மைனி, உங்க போட்டோ எல்லாம் கூட வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். என் கண்ணுல சூர்யா போட்டோ மட்டும் தான் மாட்டிருக்கு. போக போக உங்க போட்டோ எல்லாம் மாட்டோம்னு நினைக்க மாட்டுச்சுன்னு சொல்லியே.
ஆமா, பெரிய பாசம் பாயாசம் இருக்கு. அவ்வளவு பாசம் அவருக்கு இருந்துச்சுன்னா நேர்ல வந்து பாத்துக்கலாமே. என் வீட்டு பக்கம் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமா உனக்கு தெரியாதோ?
தெரியும் மைனி, அந்த ராணியக்கர் கவலை எப்படி மிரட்டுவான்னு உங்களுக்கு தெரியாதக்கும். அவிய தான் மிரட்டி வச்சிருப்பாவ.
ஆமா, மிரட்டி வச்சிருந்தா இவன் அப்படியே நின்னுக்கிட்டானா? பொண்டாட்டிக்கு தெரியாம வந்து பார்க்க முடியாதோ? இல்ல பொண்டாட்டி அஞ்சா சத்தம் போட்டுட்டா வந்து பார்க்க முடியாதா? இதுல போட்டோ வச்சு பார்க்க பெருமை வேற உனக்கு. அது என் மகன் போட்டோவா இருக்காது, வேற யார் போட்டோவாவது இருக்கும்.
இல்ல மைனி, இந்த வருஷம் எட்ட போட்டாவா தான் இருக்கும். சூர்யா இப்ப எப்படி இருக்கானோ அப்படிதான் இருக்கான்.
என்ன சொல்லியா, இந்த வருஷம் எடுத்த போட்டோவா அது எப்படி போவாங்க?
தெரியல மைனி, பேருக்கே அங்கதான் இருக்கு. மைனி அப்ப சூர்யாட்ட கேட்டு பாக்குறீங்களா? மாமாக்கு போட்டோ எடுத்து குடுத்தியாப்பான்னு கேட்டு பாருங்க.
இங்க பார், என் மகன்லாம் அப்படி போட்டோ எடுத்து கொடுத்துருக்க மாட்டான். எங்க அண்ணனும் என் மகனை வச்சு அப்படி ரசிச்சிருக்கவும் மாட்டான். நீ உன் கண்ணை நல்லா கழுவிட்டு போய் பாரு, நல்லா தெரியும். யாராவது சினிமா நடிகர் போட்டோவா இருக்கும்.
இல்ல மைனி, நான் நல்லா பார்த்தேன், சூர்யா தான்.
உனக்கு ஒண்ணும் தெரியாது, என்னி போய் நல்லா பாரு, வேற யார் போட்டோவா தான் இருக்கும். கண்ணாடி போட்டு போறோம், கண்ணு தெரியல உனக்கு.
என்னது இது மைனி இப்படி சொல்லிட்டு போறவே? ஒரு சமயம் நம்ம தான் உங்களுக்கு பாக்கலையோ? நல்லா தானே பார்த்தேன், சூர்யா தானே இருந்தான். சரி சரி, அவங்க சொன்னதுக்காக நாளைக்கு ஒரு தடவை போய் பார்ப்போம்.
ஏல நெட்ட மாதிரி என்ன நாடு வீட்டுக்குள்ள நின்னு தனியா பேசிட்டு இருக்கா? என் மாமன் வீட்டுல ஒழுங்கா வேலைய பாக்குறியா இல்லையா? அதுக்குள்ள வந்து வீட்டுக்குள்ள நிக்கிய என்ன?
ஏத்தே அது வந்துட்டு நான் ஒரு விஷயம் பார்த்தேன், அதான் மைனிட்ட வந்து கேட்டு போலான்னு வந்தேன்.
அப்படி என்ன அதிசயத்தை பார்த்துட்டா?
அது வந்துட்டு அந்த வீட்டுல நம்ம சூர்யாவோட போட்டோ இருக்குது.
அப்படியா? போட்டோ இல்லன்னா தான் அதிசயம், இருக்கிறதுல உனக்கு அப்படி என்ன அதிசயம் வந்துட்டு?
இல்லத்தே, சின்ன வயசு போட்டோ இருந்தா பரவாயில்ல, இப்போ உள்ள போட்டோ இருக்கு.
இப்போ உள்ள போட்டோவா? நான் சின்ன வயசு போட்டோல இருக்கும்னு நினைச்சேன்.
ஏத்தே, சின்ன வயசு போட்டோ வந்தா நான் ஏன் வந்து கேட்க போறேன்? பெரிய பையனா ஆன பிறகு இப்ப எடுத்த போட்டோ இருக்குதே.
அப்படியா? அந்த போட்டோ எப்படி அங்க போச்சு?
அதே டவுட்ல தான் நானும் வந்திருக்கேன். நீங்க கொண்டு போய் உங்க மகன்கிட்ட கொடுத்தீங்களோ?
நான் எங்க கொடுத்தேன்? நான் கொண்டு போய் கொடுக்கவே இல்ல. அந்த மாதிரி ஒரு போட்டோ கேட்கவும் இல்ல.
வேற எப்படி தே அந்த வீட்டுல சூர்யாவோட போட்டோ இருக்கு?
தெரியலையே, நீ சொல்றது எனக்கே அதிசயமா தான் இருக்கு. ஒருவேளை என் மகன் பாக்குறதுக்கு ஆசைப்பட்டு போட்டோ பிடிச்சு வச்சிருப்பானோ?
இதே தான் நானும் உங்க மகாட்ட வந்து கேட்டேன். அவிய அப்படிலாம் என் மகன் போட்டா அந்த வீட்டுல இருக்கவே இருக்காது, வேற யாராவது சினிமா நடிகர் போட்டாவா இருக்கும்னு சொல்லிட்டு போறாவ.
ஓஹோ, அப்படி இருக்க நெட்ட மாதிரி. நீ கண்ணாடியை நல்லா தொடச்சிட்டு பாரு. தூசியோட பார்த்தா எல்லாம் வித்தியாசமா தான் தெரியும்.
ஏத்தே, தூசியோடையும் பார்க்கல, துரும்போடையும் பார்க்கல, நான் தெளிவா பார்த்ததே அது சூர்யாவோட போட்டாதான்.
அப்படியா? யார் ரூம்ல இருந்து?
அட, அதை பத்தி நான் யோசிக்கலையே. ஏத்தே, அந்த ரூமை நான் கிளீன் பண்ண போகும்போது அனுதாத்தே வெளியே போனா, அது அனுவோட ரூமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னது, என் பேத்தியோட ரூம்ல என் பேரனோட போட்டோவா? எப்படி?
தெரியலையே தே.
ஓஹோ, ரெண்டு பேரும் காலேஜ்ல ஒண்ணா சேர்ந்து படிக்காவல்ல.
ஒருவேளை என் பேரன்ட்ட போட்ட கேட்டு வாங்கியிருப்பாளே என் பேத்தி. பரவாயில்லையே, என் பேத்தி என்னை விட விவரமா தான் இருக்கா. இல்ல இல்ல, வேகமா இருக்கா. என் வேலை அப்படின்னா ஈஸியா ஆயிரும். ஒருவேளை ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே அது வந்திருக்குமோ?
ஏத்தே, என்னத்தே குனிஞ்சு நின்னு யோசிச்சுட்டு நிக்கிறிய?
அது ஒண்ணும் இல்ல, அந்த போட்டோ எப்படி வந்திருக்கும்னு யோசிச்சேன். நாங்களா தான் யாராவது கொண்டு போய் அங்க வச்சிருப்போம்னு நினைச்சேன். நீ இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு யோசிச்சுட்டு இருக்காத, போ, போய் வேலை இருந்தா பாரு.
ஓ அப்படியா, நீங்க தான் இந்த வேலையை பார்த்ததா? சரி சரி, நான் போய் என் வேலையை பார்க்க போறேன்.
நான் கூட ஒரே காலேஜ்ல படிக்காவளே, ரெண்டு பேரும் பேசிக்கிடுவாங்களான்னு யோசிச்சேன். போட்டோ பரிமாறுற அளவுக்கு வந்துட்டேன். அப்போ நான் கண்ட கனவு நிறைவேறிடும். என் சொத்து என் மகளுக்கு வந்துரும். ரோசப்பக்கா, நானும் ஷில்பாவும் ஒரு இடத்துல போய் வேலைக்கு சேர்ந்திருக்கோம். அப்படியா? என்கிட்ட சொல்லவே இல்லை, என்னையும் கூட்டு போயிருக்கலாம்ல. ஏக்கா, நாங்க நின்னு பேசிக்கிட்டு இருந்தோமா, திடீர்னு தான் தோணுச்சு. அதான் கார்மெண்ட்ஸ் வச்சிருக்காவல்ல அந்த ராசாத்தி அக்கா, அவியிட்ட போய் வேலை ஏதாவது இருக்கான்னு கேட்க போனோமா. அவிய வேலை இருந்தா கேட்டு சொல்றேன்னு சொன்னாவ. அதனால அவிய மகன்கிட்ட கேட்டு சொன்னாவளா வேலை இருக்குன்னு அவிய மகன் சொன்னாவலாம். அதான் நானும் ஷில்பாவும் போய் அவிய மகன்கிட்ட போய் வேலை கேட்டோம். இருக்குன்னு சொல்லிட்டு வேலைக்கு சேர்த்துக்கிட்டாரு. அப்படியே வேலைக்கு சேர்த்துட்டாரா? ஆமாக்கா, வேலைக்கு சேர்த்துக்கிட்டாவே. இன்னைக்கு சும்மா என்னென்ன வேலை செய்யணும் எப்படி செய்யணும்னு சொல்லி மட்டும் தான் கொடுத்தாங்க. நாளையில இருந்தே வேலை செய்ய ஆரம்பிச்சிருங்கன்னு சொல்லியிருக்காவக்கா. அப்படியே நான் வந்தா வேலைக்கு சேர்ப்பாவ்ல? ஆமாக்கா, சேர்த்துக்கிடுவாவே. நீங்களும் வேலைக்கு வாங்க. ராசாத்தி அக்கா அப்படிதான் சொன்னாவ, என்ன வேற யாராவது இருந்தாலும் கூட்டிட்டு போங்க அப்படின்னு. அதான் உங்களை பார்த்து சொல்லலாமேன்னு வந்தோம். செல்லம்மா, முதல்ல வேலை கேட்டு போகும்போது என்னையும் சேர்த்து கூட கூட்டிட்டு போயிருக்க கூடாதா? இப்ப நான் தனியா போனா ஏதோ கேள்விகள் கேட்டவனா என்ன செய்ய? ஏக்கா, கேள்விலாம் அந்த தம்பி கேட்க மாட்டேங்காரு. தைக்க தெரியுமான்னு கேட்டாரா, தெரியும் தெரியாதுன்னு ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், வேலைக்கு சேர்த்துக்கிறியாவக்கா. சில்பா, அப்படின்னா உனக்கு தையல் தெரியுமா? இல்லக்கா, எனக்கு அதெல்லாம் தெரியாது. ரோசப்பக்கா, எனக்கு தையல் தெரியும். நான் கேட்டதுக்கு என்னைய மிஷின்ல உட்காருங்கன்னு சொல்லியிருக்காவ. இவள ஹெல்ப்பரா போட்டிருக்காவ. அப்படியே பரவாயில்லையே, நான் வந்தா எனக்கு வேலை தருவாவ்ளோ? ஆமாக்கா, உங்களுக்கு துணி தைக்க தெரியும்ல? கிழிஞ்ச துணியில தைப்பேன், ரொம்பலாம் நல்லா தைக்க தெரியாது. ஏக்கா, இது எக்ஸ்போர்ட் துணி தானே, ஒரே நேர் தையல் இல்லனா சைடு தையல் இந்த மாதிரி தான் வரும். அப்படியே அப்படின்னா ஈஸியா தச்சிடுவேனே. அப்ப வாங்கக்கா, நாளைக்கு வேலையில இருந்து சேர்ந்துக்கிடுங்க. எப்படி எப்படி செய்யணும்னு சொல்லி தருவாவ. அதுக்கப்புறம் உடனே வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதான். சரி செல்லம்மா, சம்பளம் எவ்வளவு தருவேன்னு சொல்லியிருக்காவே? ஏக்கா, எனக்கு 8000 ரூபாய் தரேன்னு சொல்லியிருக்காவே. ஏக்கா, எனக்கு வெறும் 7000 தான் தரேன்னு சொல்லியிருக்காவே. அப்படியே உனக்கு எதுக்கு கம்மி? நான் ஹெல்ப்பர் தானே, அதனால எனக்கு 1000 ரூபாய் கம்மியா. தைக்க தெரிஞ்சாதான் 1000 ரூபாய் கூடயா.
வருஷம் வருஷம் ஒரு நாள் சம்பளத்தை ஏத்திருவாங்களாம். அப்படியா, சம்பளம் ஏத்தி தருவாங்களாமா? ஆமாக்கா, காலையில சாப்பிட்டுட்டு 9 மணிக்கெல்லாம் வேலைக்கு வந்துடணுமா. மதியத்துக்கு சாப்பாடு கட்டி எடுத்துட்டு வந்துடணுமா. சாயங்காலம் ஒரு 5 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடலாமா. பரவாயில்லையே, அப்ப போயிட்டு வரலாமே. பிள்ளைகளை ஸ்கூல் விட்டு வரதுக்குள்ள நம்மளும் வீட்டுக்கு வந்துடலாம். ஓரளவு கொஞ்சம் பக்கமாவும் இருக்குது. ஆமாக்கா, ரொம்ப தூரம் இல்லல்ல. கொஞ்சம் சீக்கிரமா கிளம்புனா நடந்தே கூட போயிடலாம். இல்லனா இலவச பஸ் தானே, அதுல ஏறி அழகா போயிடலாம். ஆமா செல்லம்மா, கண்டிப்பா வேலைக்கு போகணும். வீட்ல இருந்தா என்னக்கா கிடைக்குது? சும்மாவே இருக்கிறதுனால சோம்பேறித்தனம் தான் வருது. காலையிலேயே முக்காவாசி வேலை எனக்கெல்லாம் வீட்டுல முடிஞ்சிருதுக்கா. பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போன பிறகு துணி துவைக்கிறது, இந்த பாத்திரம் விளக்குறது, இந்த வேலையை தான் பார்த்துட்டு இருப்பேன். சமையல் வேலை எல்லாம் காலையில முடிஞ்சிரும்ல. நான் தான் சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு மதியம் சமைச்சு என் பிள்ளைகளுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போவேன். இப்போ வேலைக்கு போக ஆரம்பிச்சுட்டா காலையில சமைச்சு வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு வேலைக்கு போயிட்டு வந்து ராத்திரி நிம்மதியா இருக்கலாம். ராத்திரி வந்து எங்க நிம்மதியா இருக்க? ராத்திரிக்கு சமைக்கணும்ல. சமைக்கணுக்கா, ஆனாலும் நம்மள நம்பி ஒரு நாலு காசு வருது, நம்மளுக்கு ஒரு நிம்மதியா இருக்கும்ல, அதை சொன்னேன். ஆமாமா, பிள்ளைகளுக்கு பீஸ் கட்டுறதுக்காக ரூபா சேர்த்துடலாம். அதுக்கெல்லாம் நான் சேர்க்க மாட்டேக்கா, அதெல்லாம் அவர் தருவாரு. நம்ம கை செலவுக்கு நம்ம கையில கொஞ்சம் காசு இருக்கணும்ல, எல்லாத்துக்கும் அவியலை எதிர்பார்த்துட்டு இருக்க முடியுமா? ஒரு நினைச்ச சேலை எடுக்கலாம். நம்ம கையில காசு இருந்தா பிடிச்ச இடத்துக்கு பிள்ளைகளை கூட்டிட்டு போயிட்டு வரலாம். இல்லைன்னா அவியகிட்டே போய் 100 ரூபாய் தாங்க, 200 ரூபாய் தாங்க, 500 ரூபாய் தாங்கன்னு கை நீட்டிட்டு நிக்கணும். நம்ம கையில ரூபாய் இருந்தா நம்மளுக்கு பிரச்சனை இல்லல்ல, யாரையும் போய் கேட்காண்டா. அதுலயும் என் மாமியார் இருக்கு பாருங்க, எதுக்காக நான் ரூபாய் கேட்டுட்டா எதுக்கு ஏன் என்னன்னு 1008 கேள்வி கேட்கும். அதான்க்கா வேலைக்கு போலான்னு தோணுது. ஆமாக்கா, நானும் சீக்கிரமா சம்பாரிச்சு 2 லட்சத்தை கொண்டு போய் என் புருஷன்ட்ட கொடுக்கணும். நீ சம்பாரிச்சுதான் உன் புருஷனுக்கு 2 லட்சம் கொண்டு போய் கொடுக்கணுமா? அப்படின்னு 2-3 வருஷம் வேலை பார்த்தா தானே சேரும். இல்லக்கா, எங்க அம்மா 2 சீட்டு கட்டியல்ல, அதை எடுத்து தாரேன்னு சொல்லியிருக்கா. நான் சீட்டு பணத்துக்காவது கொஞ்சம் ரூபாய் கொடுக்கணும்ல எங்க அம்மைக்கு. பாவம் எங்க அம்மா வேற கஷ்டப்படியா. உங்க அம்மைக்கு எப்படி என்ன கஷ்டம்? மீன் வியாபாரம் நல்லா தானே பண்ணிட்டு இருக்காவே? நல்லாதான்க்கா பண்ணியாவே, இருந்தாலும் சீட்டு கட்டியாவல்ல, அதான் சொன்னேன். அது மட்டும் இல்ல, எங்க மைனி இருக்காவ பாருங்க, காலையிலே வேலைக்கு போறேன்னு ஓடிடுது, சாயங்காலம் தான் வேலை முடிஞ்சு வருது. வீட்டுல நான் சும்மா இருந்தா எங்க அம்மா என்னையும் வேலை செய்ய சொல்லியாவக்கா. அதனாலதான் இப்ப நான் வேலைக்கே சேர்ந்திருக்கேன். ஓ அப்படியா சில்பா, அதான் காரணமா? ஆமாக்கா, இவிய வீட்டுல இருந்து வேலை செய்ய மாட்டாங்களா, நம்ம செய்ய வேண்டி இருக்கு. எனக்கு என்ன இது தலையெழுத்தா? எனக்காக ரூபா சேர்க்கறதுக்கு தான் நான் வேலைக்கு போறேன்க்கா. ஆ சரி சில்பா, நாளைக்கு போகும்போது சொல்லு, நானும் வாரேன். ரோசாப்பக்கா, நீங்களும் காலையில சாப்பாடு கட்டிட்டே வந்துருங்கக்கா. கண்டிப்பா வேலைக்கு சேர்த்துக்கிடுவாவே, நாங்க அவியிட்ட சொல்லியோம். ஆ சரி சொல்லுமா, கண்டிப்பா வாரேன். ஏக்கா, எனக்கு சாப்பாடு கட்டிட்டு வந்துடுறீங்களா? எங்க வீட்ல நான் தான் காலையில முழிச்சு சமைச்சு எடுத்து கட்டணும். எங்க மைனி சோறு கட்டி தராது, அது வேலைக்கு ஓடிரும். எங்க அம்மையோ நீ வீட்ல தானே இருக்கா, செஞ்சு சாப்பிடும்பா, இல்ல செஞ்சு எடுத்து கட்டிட்டு போன்னு சொல்லுவா. நாளைக்கு மட்டும் நீங்க எடுத்துட்டு வந்துடுறீங்களா? ஆ சரி சில்பா, நீ கேட்டதுனால நாளைக்கு ஒரு நாளைக்கு எடுத்துட்டு வரேன். அதுக்கப்புறம் நீ தினமும் எடுத்துட்டு வந்துரு. ஆ சரிக்கா.